Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. அதுக்கப்புறம் வருகிற மாதம் வந்து தமிழ் புத்தாண்டு வேற இருக்கு. சனி பெயர்ச்சி ஆகிட்டார். சனி பெயர்ச்சிக்காக எல்லாரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பாதி ராசி வரையும் போட்டும் துலாம்ல இருந்து மீனம் வரையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் கொடான கொடை ரசிகளுக்கும் இன்னைக்காக என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லேருந்து ராசி பலன்லேருந்து வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் வரையும் எல்லாமே அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பாக
அது வந்து மக்களும் அதை வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஷேர் மார்க்கெட் பற்றி நிறைய சொல்லியிருந்தீங்க. அதுவும் அப்படியே சொன்ன மாதிரி கிராஷ் ஆகிட்டே இருக்குது.
பயங்கரமான கிராஷ் ஆயிருக்கு.
ஸோ கோல்டு வந்து முன்ன பின்ன இருக்கும், இறங்கி இறங்கி ஏற்றுவாங்க, அவங்க வந்து ஒரு பெரிய கேமே பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரியும் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த மாதம் மக்கள் வந்து ரொம்ப ஆவலாக இருக்குது சனி பயிற்சி. மீதி பேலன்ஸ் ராசிக்கு மட்டும் சொல்லிடுங்க.
துளாராசி. இந்த துளாராசி நேயர்கள் ரொம்ப நல்லா இருக்கு. பர்டிகுலராக சனி 6ஆம் இடத்துக்கு போகிறார், மீனத்துக்கு ஆல்ரெடி போயிட்டார். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து குரு வந்து இப்போ 14ஆம் தேதியிலேருந்தும் 18ஆம் தேதி வந்து ராகு மாறும். ரெண்டு மாறக்கூடிய தலைமையில் ரொம்ப பலன் காத்துன்னு இருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு ராகு அங்கே மாறப்போ பஞ்சமாதிபதியில் வந்துடுறார். அந்த குருவோட பஞ்சமாதிபதியில் இருந்தவர் சனி பஞ்சமாதிபதி இருந்தவர் 6க்கு போனாலும் குரு வந்து ராகு வந்து பஞ்சமாதியில் வந்துடுறார். அதே மாதிரி 9ஆம் இடத்துல பாக்கியாதிபதி போய் உட்கார்றார். குரு உட்கார்றது நல்ல பலன், பலவிதமான பிரச்சனைகள் தீரும். ஒன்று, இவங்களுக்கு வந்து பழைய காலத்து அப்பா தந்தை அவங்களுக்கு இருக்கக்கூடியது ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி, பழைய உறவுகள் வழியாக இருக்கக்கூடிய அந்த இடங்கள், இடம் வழிகள், பிரச்சனைகள், கோர்ட்டு விவகாரங்கள், இது மூணுமே தீரும். அவங்க வழியாக இருந்து செயல் பண்ணி அதை தீர்க்கக்கூடிய அளவுக்கு வந்துடுவாங்க. அது இல்லாமல் 11ல் இவர் கேது போய் உட்காரதுனால பலவிதமான லாபங்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது. வழியும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்ன சொல்கிறார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கோல்டு, சில்வர், ஆடிட்டிங் பண்ணுறவங்க, ரெண்டாவது கல்வித்துறையில் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள் சொல்லக்கூடிய பயணங்கள் போகலாம், அதுக்கான வழிகள், புது வேலைகள் காத்திருக்கு. கண்டிப்பாக ஒரு புது வீடு கட்டி அது சுகம் பண்ணக்கூடிய அளவுக்கு வரும். கடன் தீரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து உடல் பிரச்சனைகள் சில வழிகள் வந்தாலும் குழப்பங்கள் தீரும், உடல் உபாதைகள் வந்து குறைஞ்சிரும், நல்ல முன்னேற்றங்கள் வரதை நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் ராகு பஞ்சமத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால எல்லா வழிகளும் கொடுப்பான். ரெண்டாவது வந்து திருமண தடைகள் கண்டிப்பாக இந்த துளாராசி, அதுவும் பர்டிகுலராக உங்களுக்கு இருக்கக்கூடிய சித்திரை விசாகம், சித்திரை சுவாதி, இது ரெண்டுத்துக்குமே நல்ல ஒரு பலன் இருக்குது. விசாகத்துக்கு கொஞ்சம் மாறி மாறி வந்தாலும் இது எல்லாமே பலன் இருக்குது. அது இல்லாமல் இவங்க உடல் உபாதைகள்லேருந்து பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. ஆனால் ரொம்ப மனசில் சில குழப்பங்கள், ஏற்க முடியாத கவலைகள்லாம் இப்போ மாறும். தூக்கம் இல்லாத பிரச்சனைகள் ஏற்படும். முதுகுத்தண்டு, கால் வலி, அது இல்லாமல் கழுத்தில் ப்ராப்ளம், சக்கரை இருந்தால் சக்கரை கொஞ்சம் ஏறுற மாதிரியே காட்டும். அதே நேரத்தில் ப்ரீத்திங் ப்ராப்ளம், இந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த வருஷம் இந்த 3 மாதம் வரைக்கும் தொடக்கத்திலேயே நல்ல பலன். ஸோ தொடக்கத்திலே ஒரு பெரிய பலன் காத்துன்னு இருக்குது. அது இல்லாமல் ஜூன் ஜூலைக்கு அப்புறமா சில மாற்றங்கள் ஏற்படும். செப்டம்பர்லேருந்து நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். அந்த 2 மாதம் சில வக்கரமாகறதுனால, சனி வக்கரமாகறதுனால திரும்ப என்ன ஆகுனா கொஞ்சம் அந்த ராகு கூட உட்காரதுனால ஹெல்த் ப்ராப்ளங்கள் வரலாம், இல்லைன்னா உங்களுக்கு பண விரயங்கள் வரலாம், சடனாக செலவுகள் ஏற்படலாம். அந்த 2 மாதம் கூட திரும்பவும் பின்பாதி பெரிய யோகத்தை கொடுக்கும். 2ஆம் மாதத்துலேருந்து இன்னும் நல்ல ஒரு பலனை கொடுக்க போகுது. எல்லாமே சாதகமாக அமையுது. இந்த துலாத்துக்கு வழி கிடைக்கும். ரெண்டாவது வேலையில் ஒரு திருப்தி, கவர்மெண்ட் சர்வெண்ட்டில் இருக்கிறவங்க வழி, கல்வித்துறை, அது புது கல்வி, பசங்க படிக்கக்கூடிய கல்விகள் அவங்களுக்கு தானாக கிடைக்கும். மதிப்பெண்கள் எதிர்பார்க்காத மதிப்பெண்கள் வந்து வழிகள் நல்லாகி அவங்க கிடைக்கக்கூடிய கல்வித்துறைகள் கிடைச்சிரும். அவங்க செயல்பாடுகள்லாம் நல்லா இருக்கும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் துலாத்துக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவாக இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் முன்னேற்றங்கள், இல்லை பழைய பிரச்சனைகள் தீரக்கூடிய தீர்த்து அந்த தொழில் விற்கிறது, இடங்களை விற்கிறது, இடம் வழிகள், இது எல்லாமே பெரிய மாற்றங்கள் இந்த ஜூலைக்குள்ள அவங்களுக்கு அமைஞ்சிருன்றதை சொல்லலாம்.
சூப்பர்.
அதே நேரத்தில் துளாராசினியர்கள் திருப்பதி போயிட்டு வர்றது நல்லது. பெருமாள் கோயில், இந்த பெருமாள் கோயிலில் போய் சனிக்கிழமையான அர்ச்சனை பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் பிரதோஷத்துக்கு வந்து தேன் வந்து அபிஷேகம் கொடுங்க. அதெல்லாம் பால் அபிஷேகம் கொடுத்தா உடல் நல்லாரும். தேன் அபிஷேகம் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தீரும், கடன் வழி எல்லாமே மாறக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். இந்த விருச்சிக ராசினியர்கள், ரொம்ப நல்லா இருக்குது. அவங்களுக்கோட வழிகள் வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது. அது இல்லாமல் 4ஆம் இடத்துல குரு சனி வந்து 5ஆம் இடத்துல உபாதைகள் இருந்து தூக்கம் கிடையாது, நிறைய விரயங்கள், செலவு, நிம்மதி இல்லாத ஒரு பிரச்சனைகள் இருந்தாங்க. அவங்க வழிகள் கிடைக்காம இருந்தது. அதாவது காரிய தடைகள், காரியங்கள் எந்த வழிகள் பண்ணாலும் சரியில்லை. அது பர்டிகுலராக உங்களுக்கு எடுத்தீங்கன்னா விசாகம், அனுஷம் இந்த 2 நட்சத்திரமே கேட்டைக்கு ஓரளவுக்கு இருந்தாலும் அந்த 2 நட்சத்திரமே ஒரு வலுவான இல்லை. அது இல்லாமல் எந்த ஒரு பணம் போட்டாலும் பணம் வரல, செயல் இல்லை, வேலையில் வந்து டீக்ரேட் ஆகக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் இப்போ வரக்கூடிய தசாபுத்தியும் சரியான ஒரு வழியில் இல்லை. எப்படி இருக்குன்னா நேராக சனி வந்து அவங்களுக்கு பஞ்சமாதி போனாலும் திரும்ப ராகு 4ஆம் இடத்துல வந்துடுறார். அஷ்டமத்தில் குரு போகிறதுனால 10ஆம் இடத்துல வந்து கேது, இந்த பதவி போகிறதுக்கான வாய்ப்புண்டு. பதவியில் சரியான செயல்கள் இருக்காது, வேலையில் மந்தப்படும், புது வேலை தேடலாம், புது வழி போகலான்ற ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டு செயல் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் இவங்க வந்து புதுசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. புது வீடு வாங்கணும், இல்லை புது இன்வெஸ்ட்மெண்ட்டில் இடம் வாங்கி விற்கிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. வேலையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க, எதில் இருக்கமோ அதிலே அட்டாச் பண்ணுறாரு. கண்டிப்பாக இந்த 4 மாதம் வரைக்கும் பர்டிகுலராக இவங்களுக்கு வந்து ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை வரைக்கும் அந்த 4 மாதம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஜூலைலேருந்து மாற்றங்கள் ஏற்படும். திரும்ப ரிவர்ஸ் வர சொல்ல இந்த குருவோட பார்வைகள் நல்லபடியாகி ஒரு வேலை மாற்றங்கள், பொசிஷன் கிடைக்கும். திருமணங்கள் ரொம்ப தடையாக இருக்கும். பழைய வழக்குகள்லாம் சரிப்பட்டு வராது. கணவன் மனைவிகளில் பெரிய ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். அது இல்லாமல் பிரீத்திங், கண் பார்வை, வயிறு இது சம்மந்தப்பட்ட இடத்துல சூடுத்தன்மையாகி ரொம்ப உங்களுக்கு உடம்பு பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சின்ன சின்ன முறிவுகள், இது சம்மந்தப்பட்டது, தூக்கம் இல்லாமல் போகிறது, ரெண்டாவது வந்து காப் சம்மந்தப்பட்டது, விட்டு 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 சில நோய்கள் வருது, என்ன மாதிரி நிலைகள் ஏற்பட்டுக்கான வாய்ப்பு உண்டு. 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த பிரச்சனை. முதல்ல ராகு கேதுக்கு இவங்க சனிக்கு பிரீத்தி பண்ணுறோம், இருந்தாலும் ராகு கேதுக்கு முதல்ல பிரீத்தி பண்ணணும். காளாஸ்ரீ போய் இல்லைன்னா திருநாகேஸ்வரம் போயிட்டு இந்த ராகு கேதுக்கு பிரீத்தி பண்ணாங்கன்னா ஒரு பெரிய பலன்கள் காத்திருக்கு. பின்பாதி ஜூலைலேருந்து 10ஆம் மாதம் வரைக்கும் நல்லா இருக்குது. 10ஆம் மாதத்துலேருந்து 4ஆம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் மேலும் கீழ இருந்தாலும் நெக்ஸ்ட் இயர்ல தான் இந்த ஜாதகமே நல்லா இருக்கு. இப்போது ரொம்ப அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அதே பிஸ்னஸ் பண்ணாலும் இருந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை வர்றதுனா கொஞ்சம் லேட்டாக தான் வரும். இடம் விற்கிறதோ இல்லை வழியோ தாமதமாகும், கொஞ்சம் தாமதமாகி அதுக்கு கூட பணங்கள் வரும். வேலையில் உடனே ப்ரொமோஷன்ஸ் கிடைக்காது. ஏன் அரசாங்கம் சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதில் அட்டாச்சாக இருக்கணும் அந்த மாதிரியா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. சில வேலையினால குழப்பங்கள் வரும். சிலர்னால பழி சொல்ல ஆளாகி வழியாவாங்க. பழி சொல்ல ஆளாகக்கூடிய நிலைமை இப்போ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால மற்றவங்க பேச்சு கேட்காம ஸ்ட்ரெயிட்டாக வழி பண்ணி செயல் பண்ணதான் உங்களுக்கு நல்லது. அதே நான் சொன்ன பரிகாரத்தை பண்ணாங்க. இருந்தாலும் முருகரை விடாதீங்க. முருகருக்கு விளக்கேற்றினே வருது, இல்லைன்னா செவ்வாய் கிரகத்துக்கு அங்காரகனுக்கு அர்ச்சனை பண்ணினே வந்தால் ஒரு பலம் பெறும் அப்படின்றத சொல்லுவேன்.
Super sir. மாறி ஓகே, அடுத்த ராசி.
தனுசு ராசி, அதுவும் பர்டிகுலராக அங்கே இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் புராண நட்சத்திரத்துக்கும் சொல்ல வேணாம், நல்ல ஒரு பலன்கள் காத்திருக்கு. இருந்தாலும் வேலையில் சில குழப்பங்கள் ஏற்படும். வேலையில் சின்ன கவனங்கள் இருக்கிறது நல்லது. எந்த இடத்துல இருக்கீங்க அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அது ஐடி ஃபீல்டாக தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கணக்கு போடுறது, அது இல்லாமல் ஆடிட்டிங் பண்ணுறது, அது சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதே மாதிரி பிஸ்னஸ் பொருள் வாங்கி விற்கிறது, இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக. ஆனால் பணம் இப்போ மாறக்கூடிய அந்த சனி போனதே ஒரு பெரிய பணத்தை கொடுப்பான். பணமும் கொடுப்பான், இடமும் கொடுப்பான், புது வழியும் கொடுப்பான், புது இடத்துக்கு போகிறதுக்கான வழி வரும். அதே நேரத்தில் கொடுத்துட்டு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். செயல்கள் எல்லாம் கொஞ்சம் மாற்றத்திறன்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் நிறைய தத்தளிச்சிருந்தீங்க, ஏதோ 7 நாள் சனி தத்தளிச்சோம், அதுக்கப்புறம் பெரிய போராட்டங்கள் இருந்தது. இப்போ திரும்ப அதுதான் சனி வருதுன்னு பயம் வேணாம். 3ல் வந்து குரு, இவர் வந்து ராகு. இந்த ராகு வர்றதுனால என்ன பிரச்சனை? குடும்ப பிரச்சனைகள் தீரும்.
வாக்குவாதங்கள் குறையும். ரெண்டாவது ஃபேமிலிக்குள்ள இன்பங்கள் ஏற்படும். புது வீடுகள் கண்டிப்பாக வாங்குவீங்க. அது இல்லாமல் ஒரு புது இடத்த வாங்கி சேல் பண்ணி கொடுக்கறது, ஒரு டெவலப் பண்ணி கொடுக்கறது, அலங்கரிக்கிறது, இந்த இது பண்ணக்கூடியது, டாக்டர் சம்மந்தப்பட்ட தொழில், ஸ்கேன் சம்மந்தப்பட்ட தொழில், அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த இன்டீரியர் பண்ணக்கூடிய தொழில், அது இல்லாமல் இந்த மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுவாங்க, ரிசப்ஷன் அதெல்லாம் பண்ணலாம், அட்மினிஸ்ட்ரேஷன், இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
அட்மினிஸ்ட்ரேஷன்.
அதே இந்த பிள்ளைகளோட படிப்புகள் நல்லாயிருக்கும். உயர்நிலை. ஃபஸ்ட்டு இந்த ஜூன் மாதமே ஒரு பெரிய தொகை எதிர்பார்க்காத வந்துடும். ரெண்டாவது ஒரு லக்கு உங்களுக்கு இருக்குது, அதுக்கான வழிகளும் பண்ணிக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு பாக்கியாதிபதி, அதாவது உங்களுக்கு 10ஆம் இடத்துல அந்த கேது பாக்கியாதிபதி போய் உட்கார 9ஆம் இடத்துல, என்னன்னா ஃபேமிலிக்குள்ள சில சச்சரவுகள், குழப்பங்கள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைகள் தீரும். அப்பா வழியில் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாது கொஞ்சம் ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு ஹெல்த் பிரச்சனை, அவருக்கு அடிப்படுறது, அது மூலிமா சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான. ஆனால் 3ஆம் இடத்துல ராகு வர சில குடும்ப பிரச்சனைகள், அண்ணன் தம்பி உறவுகள் அதை வளர்த்து அவங்க பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறது, இதுக்கான வழிகள் வந்துடும். இருந்தாலும் தூக்க இன்மைகள், ரொம்ப தூக்கம் இருக்காது, நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க, வெளிநாடு பயணங்கள் போகிறது, அது இல்லாமல் ஊர் சுற்றுறது, இதெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அது இல்லாமல் சில வேலை எல்லாமே கொஞ்ச நாள் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆனால் ஜூன் மாதம் வரைக்குமே ஒரு பெரிய பலன். ஜூன்லேருந்து 9ஆம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். 9ஆம் மாதத்துக்கு அப்புறமா 4ஆம் மாதம் வரைக்கும் உங்களை பிடிக்க முடியாது. பின்பாதி யோகம் இந்த வருஷத்தில் பின்பாதி யோகம் நல்ல ஒரு பலன். அது இல்லாமல் குரு 7ஆம் இடத்துல போனால் கல்யாண தடைகள் நீங்கி கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். வயசானவங்க இருந்தாலும் அந்த கல்யாணம் நடந்துடும். கொஞ்சம் பிரச்சனைகள், இந்த மூல நட்சத்திரம் நிறைய கல்யாணம் ஆகலை, ரொம்ப டிலே ஆகுதுன்ற நன்மைகளாக இருக்குது, அதெல்லாம் மாறி வழிகள் வரும். அது இல்லாமல் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு பிரிச்சி பண்ணிடுங்க. இந்த இவருக்கு சனிக்கு வந்து திருநள்ளாறு அதிராஜ் சனி போய் வழிபடுங்க. ஏன்னா இந்த வாகன செலவுகள், வண்டி, மெடிக்கல் செலவுகள், இது சம்மந்தப்பட்டதெல்லாம் 6ஆம் மாதத்துலேருந்து இந்த 9ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கான வழிமுறைகள் பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லா மாற்றங்களும் வரும். இருந்தாலும் பொறுமை உங்களுக்கு தேவை. வார்த்தைகள் பேசுறது சில சொல் தாங்க முடியாது, அது பொறுமை வேணும். இருந்தாலும் திருப்பதிக்கு ஒரு வாட்டி விசிட் பண்ணுறது நல்லது. குலதெய்வ வழிபாடு, எனவே குலதெய்வ வழிபாடு தான் இவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்றத சொல்லுவேன்.
சிறப்பு சார்.